நம பார்வதி பரமேஸ்வர ஹர ஹர மகாதேவா. தென்னாட்டுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. நமச்சிவாயவே ஞானமும் கல்வியும், நமச்சிவாயவே நாறிவிச்சையும், நமச்சிவாயவே நானவின்றேத்துமே, நமச்சிவாயவே நன்னெறி காட்டுமே. திருச்சிற்றம்பலம். சிவபெருமானுடைய 64 திருவடிவங்களை தொடர் பதிவாக பார்த்துக்கிட்டு வர்றோம். அதில் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது 30வது வடிவமாக இருக்கிற சிம்ம அக்ன மூர்த்தி, sarpeswarar வடிவம் அப்படின்னு சொல்கிறப்படுது. சிவ வடிவங்கள் 25ஆகவும் 64ஆகவும் அருளாளர்கள் உள்ளொளி புலப்பாடாக கணக்கிட்டு சொல்கிறாங்க. இருந்தாலும் பெரும் திருவிழா நோக்கத்தாலும் மக்களுடைய கண்கண்ட தெய்வமாக வழிபடும் நோக்கத்திலையும் சில சிவமூர்த்தங்களை பெரும் சிறப்பு உடையதாக போற்றப்படுகின்றன. அவற்றில் ஒன்று தான் sarpamoorhty அப்படின்னு சொல்லப்படுற சிம்மஹக்ன மூர்த்தி ஆகும். முன்னொரு காலத்தில் ஹிரண்ய கஷ்யப் அப்படிங்கிற ஒரு அசுரர் சிவபிரானை எண்ணி கடுந்தவம் இயற்றினார். அந்த தவத்திற்கு இறைவன் மகிழ்ந்து வந்து என்ன தவம் வேணும் கேளு அப்படின்னு அவர் சொன்னார். அதுக்கு ஹிரண்யகஷ்யர் சுரர்கள், நரர்கள், யட்சர்கள், தேவர்கள், விலங்குகள், பறவைகள், தாவரங்கள் முதலிய எந்த உயிர்களாலும் பஞ்சபூதங்களாலும் இரவிலும் பகலிலும் வானத்திலும் பூமியிலும் வீட்டிற்கு உள்ளேயும் வெளியேயும் எந்தவித ஆயுதத்தாலையும் எனக்கு மரணம் வரக்கூடாது அப்படின்னு சிவபெருமானுக்கிட்ட வரம் கேட்டார். அப்படியே சிவபெருமானும் வரம் கொடுத்துட்டார். தன்னை தவிர வேறு யாரையும் தெய்வமாக வணங்கக்கூடாது அப்படின்னு தன் நாட்டு மக்களை வற்புறுத்தி அவ்வாறே தன்னை வணங்க மறுத்த தன் மகனும் திருமால் பக்தனுமான பிரகலாதனை கொல்றதுக்கு பற்பல வழிகளில் முயற்சி பண்ணார். ஹிரண்யகஷ்யப் முயன்றாலும் அந்த முயற்சியில் தொடர்ந்து தோல்விகளை விளைஞ்சனால கடவுளை தனக்கு காட்டும்படி மகன்கிட்ட கேட்டார். அதற்கு பிரகலாதன் தூண் ஒன்றை காட்டி அதனுள் கடவுள் இருப்பதாக கூறினார். மகன் காட்டிய தூணை ஹிரண்யகஷ்யப் கதையால் தட்டி பிளக்க முயல அந்த தூணிலிருந்து வாள் போல கூரிய நகங்களையும் அழல் உமிழும் விழிகளையும் உடைய மலர் மாலை அணிந்த மனித விலங்காய் narasimhar வெளிப்பட்டு வந்தார். இரவும் பகலும் அல்லாத அந்திப்பொழுதுல வீட்டிற்கு உள்ளேயும் வெளியேயும் அல்லாத வாசற்படியில் வானமும் பூமியும் அல்லாத மடி மீது இருத்தி எந்தவித ஆயுதங்களும் உதவி இல்லாமல் கூரிய கை விரல் நகங்களால் கொடியனான ஹிரண்யகசியப்புடைய உடலை கிழித்து போட்ட நரசிம்மன் பெருமான் சினம் தணியாமல் உக்கிரம் அதிகம் ஆனார். அசுரனுடைய செங்குருதியை உறிஞ்சிய காரணத்தினால நரசிம்ம பெருமான் அசுர வெறி கொண்டு பல்லுயிர்களுக்கு துன்பம் விளைவிக்க தொடங்கினார். இதனை கண்ணுற்ற அமரர்களும் நான்முகனும் இந்த செய்தியை சிவபெருமானுக்கு உரைத்தாங்க. சிவபெருமான் நரசிங்கத்தை ஆவேசத்தை அடக்க திருவுள்ளம் கொண்டார். பல்வேறு வழிகளை கடைப்பிடித்தும் நரசிங்க பெருமானுடைய ஆவேசத்தை தணியாமல் இருக்கிறத கண்டு சிவபெருமான் சர்வ வல்லமை படைத்த சரப பறவை உருவம் கொண்டார். அவர் பறவையின் உடலும் உருவமும் கொண்ட ஒரு தனியான வடிவத்தோடு தோன்றினார். பறவையையும் விலங்கும் மனிதனுமாய் உள்ள உருவம் கொண்டவரே sarpeswarar என்ற தோற்றமுடையவர் ஆவர். சர்வேஸ்வரருடைய தோற்றமை பற்றி பார்த்தோம்னா, சரபம் அப்படிங்கிற சொல்லுக்கு 8 கால்கள் கொண்ட பறவை, 2 தலைகளை கொண்ட பறவை வடிவம் என்றெல்லாம் பொருள் கூறுது. நிகண்டுகள் 2 சிம்ம முகங்கள், மனித உடல், 2 இறக்கைகள், 8 கால்கள் மற்றும் நீண்ட வாலுடன் விலங்கு பறவையாக காட்சி தரும் அதிசய வடிவமே சரபம். பறவைகளுக்கெல்லாம் அரசனாகவும் சிங்கத்தையே வெல்லும் வல்லமை கொண்டதாகவும் திகழும் இந்த திருவடியே சிம்மஹகனமூர்த்தி, சிம்மஹாரி, நரசிம்ம சம்மாரர் அப்படின்னு ஞான நூல்கள் குறிப்பிட்டு வருது. சர்வேஸ்வர வடிவத்தை காமிக்காகமம் விளக்கும்போது அதன் திருமேனி பொன்னிறம் உடையதாகவும் பறவை போன்றது அப்படின்னு சொல்கிறது. sarpamoorhtyயை மேல் நோக்கி 2 இறக்கைகளும் சிவந்த இரு கண்களையும் 8 கால்களையும் விலங்கினுடைய வாலையும் மனித உடலையும் சிம்மத்தின் தலையையும் மகுடத்தையும் பக்க தந்தங்களையும் உடையவராகவும் தம் இரு கால்களால் மனித உடலுடன் கூடிய நரசிம்மனை தூக்கி கொண்டிருக்கும் நிலையிலும் காண்போருக்கு அச்சம் விளைவிக்கும் தோற்றமுடையவராக காட்சியளிக்கிறார் அப்படின்னு சொல்லுது. இந்த மூர்த்தியை தான் ஆகாச வைரவர் அப்படின்னு உத்தரகாமிகாம் குறிப்பிடுது. இந்த மூர்த்தியை சிற்ப நூல்கள் வேறு வகையாகவும் விளங்குகின்றன. ஸ்ரீ தத்துவநிதி sarpamoorhty 32 கைகளோட விளங்குறதாக குறிப்பிடுது. வலக்கைகளில் வச்சிரம், முக்தி, அபயம், சக்கரம், சக்தி, தண்டம், அங்குசம், குத்துவாள், கதாயுதம், பரசு, அக்கமாலை, எலும்பு, வில், உலக்கை, தீ ஆகியவற்றை ஏந்தி இருக்கும் அப்படின்னும், இடக்கையில் பாசம், வரதம், கதை, பாணம், கொடி, வாள், பாம்பு, தாமரை மலர், கபாலம், புத்தகம், ஆழம், முத்கரம் ஆகியவைகள்லாம் உடையதாக ஒரு கை துர்கையை அணைத்து கொண்டுள்ளதாகவும் விளங்கும் அப்படின்னு குறிப்பிட்டு சொல்கிறாங்க. சர்வேஸ்வருடைய 3 கண்கள் இருக்கும். அது சூரியன், சந்திரன், அக்னி. நாக்கு நிலத்தில் உள்ள பாதாளத்து வரைக்கும் இருக்கும். இறக்கைகள் காளி மற்றும் துர்கை, நகங்கள் இந்திரன், வயிறு காலாகினி, தொடைகள் காலன் மிருத்யுவாகி திகழ்கின்றன அப்படின்னு இவரின் வலிமையை வாயுவை போன்றது என்றும் உத்தரகாரணாகமம் சொல்லுது. sarpamoorhty யை வழிபடுவதால் பகை அழியும், போர்களில் வெற்றி கிட்டும், நோய் தீர்க்கும் அப்படின்னு சர்ப வழிபாட்டின் சிறப்பையும் அந்த ஆகமம் விவரித்து சொல்லுது. பிருத்யுங்கரா அப்படிங்கிற காளியும் சூலினி அப்படிங்கிற துர்கையும் சரபத்தின் இறக்கைகளாகவும் இவரின் இதயத்தில் பைரவமும் வயிற்றில் வடக்வாக்னியும் தலையில் கங்கையும் திகழ தொடைகளில் narasimhar ஐ கடத்தியவாறு காட்சியளிப்பவர் ஸ்ரீ சரபர் அப்படின்னு பிரம்மாண்ட புராணம் இந்த திருவடியும் குறித்து சரப புராணமும் விவரிக்கிறது. இந்த மூர்த்தியுடைய சக்தியுடைய பேர் ஹரிபிராணசினி அப்படிங்கிறது பேர். மேலும் சர்பம் sarpeswarar மூர்த்தியை பற்றிய தொடர் பதிவு அடுத்த பதிவில் பார்ப்போம். நம்ம பார்வதி பரமேஸ்வர ஹர ஹர மகாதேவா. தென்னாட்டுடைய சிவனை போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. திருச்சிற்றம்பலம்.